Petrol பங்கில் எமனாக மாறிய கம்பிவேலி, கணவனின் சடலத்தை கட்டிப்பிடித்து கதறி அழுத மனைவி. கோபி அருகே உள்ள காசிபாளையத்தில் பெட்ரோல் பங்கில் மின்கசிவு காரணமாக வேன் உரிமையாளர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. காசிபாளையத்தைச் சேர்ந்தவர் கிட்டுசாமி மகன் ராம்கி. 34 வயதான இவர் சொந்தமாக சரக்கு வேன் வைத்து தொழில் செய்து வருகிறார். நேற்று மாலை சத்தியமங்கலத்தில் இருந்து வாழைத்தார் லோடு ஏற்றிக்கொண்டு காசிபாளையம் வந்த ராம்கி அங்குள்ள பெட்ரோல் பங்கில் வேனிற்கு டீசல் நிரப்பியுள்ளார். அதன் பின்னர் வேறு டிரைவர் மூலமாக வேனை சென்னைக்கு அனுப்பிய ராம்கி வேனில் இருந்த வாழைத்தார் ஒன்றை வீட்டிற்கு எடுத்துக்கொண்டு பெட்ரோல் பங்கில் உள்ள குடிநீர் குழாயில் கையை கழுவியுள்ளார். அப்போது குழாய் அருகே உள்ள மின் விளக்கிற்காக கொடுக்கப்பட்ட மின்சார வயலில் ஏற்பட்ட மின்கசிவு கம்பிவேலி முழுவதும் பாய்ந்துள்ளது. ராம்கியின் கை கம்பிவேலியில் பட்டதும் தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். ராம்கி விழுந்த இடம் இருட்டாக இருந்ததால் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தது நீண்ட நேரம் யாருக்கும் தெரியவில்லை. நீண்ட நேரத்திற்கு பிறகே ராம்கி மின்சாரம் தாக்கி உயிரிழந்து இருப்பது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டு ராம்கியின் சடலம் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக கோபி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மின்கசிவினால் உயிரிழந்த ராம்கிக்கு நிரோஷா என்ற மனைவியும் 12 வயதில் ரிதன்யா என்ற மகளும் 10 வயதில் வியாஸ் என்ற மகனும் உள்ளனர். கோபி அரசு மருத்துவமனைக்கு வந்த ராம்கியின் மனைவி நிரோஷா கணவரை காப்பாற்ற கூறி அவரது சடலத்தை கட்டிப்பிடித்து கதறி அழுதது சோகத்தை ஏற்படுத்தியது. இது குறித்து கடத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மின்சாரம் தாக்கி வேன் உரிமையாளர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
மாமா எந்திரி, ஐயோ எந்திரி மாமா, மாமா எந்திரி மாமா, ஐயோ எந்திரி மாமா, ஐயோ. உள்ள குரு குருன்னு சவுண்டு கேக்குது, காப்பாத்துங்களே.